பொடி பொடி பொடி. தொடர்பவம் யாவும் தடு தடு தடு. கமல்பதம் நாளும் கொடு கொடு பரிவாலே. சஞ்சலம் ஏன் மனமே சிவனடி தஞ்சமான பினுமே. என் செயலால் ஆவது ஒன்றுமில்லை என்றே நின்றால் ஏதும் துயரில்லையே இந்த சூதை அருகில்லையே. வாக்கும் மனமும் கடந்த மனோலயம் கான் நோக்க அரியவன் கான் நுண்ணியரின் நுண்ணியன் கான். எனக்குள்ளே நீ இருக்க உனக்குள்ளே நான் இருக்க மனக்கவலை தீர வரம் அருள்வாய் பூரணமே. ஓம் அண்ணாசாமி தம்பரான் திருசனம், ரத்தனசாமி தம்பரான் திருசனம், பாக்கிலிங்க தம்பரான் திருசனம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai. In YouTube Siddhar Secrets 9382689894 9382689894. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ இ. ஆ.